என்ன வாடிக்கையாளர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்கள் rajasingh அண்ணாச்சி பேசுகிறேன். அண்ணாச்சினாலே offer, ஆஃபர்னாலே அண்ணாச்சி. அஹ் என் அன்பு சொந்தங்களே, நண்பர்களே, அஹ் வாடிக்கையாளர்களே, அஹ் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான சிறப்பான offer நம்ம கம்பெனியில் ஒரு பத்து நாளாக பரபரப்பாக போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிளாட்டின் விலை ஒரு லட்ச ரூபா மட்டும்தான். ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தா நீங்கள் சொத்தை உங்கள் பேர் நான் கரை பண்ணி கொடுத்துட்றேன். புக்கிங் அமௌண்ட் வெறும் ஒரு ரூபா. இன்னைக்கு tamilnadu ட்டில் திருச்சி, திண்டுக்கல், madurai, சேலம், ஈரோடு, ஓமலூர்னு சொல்லி அஹ், பல பகுதியிலிருந்து இன்றைக்கி நிறைய பேர் நம்ம கம்பெனி நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அஹ், பலர் புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. பலருக்கு சொத்தை வந்து ஆசையாக ஆர்வமாக கரையம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஒரு வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. எதுக்கு கம்மி ரேட்டு கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், கூலி வேலை செய்கிறவங்களும் சொந்தமாக plot அவங்க பேரில் இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதனால் ஒரு நல்ல எண்ணத்தில், நல்ல உள்ளத்தில் இந்த ஆஃபர்லாம் அள்ளி கொடுக்குறேன். இந்த ஒவ்வொரு வாய்ப்பையும், இந்த ஒவ்வொரு சான்ஸையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் Jeevanadi group of company rajasingh அண்ணாச்சி வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். ஒரு ரூபா, ஒரு ரூபா புக்கிங் அமௌண்ட் வெறும் ஒரு ரூபா மட்டுமே.